அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 8/2/2025, பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி, குரோதி வருடம் தமிழ் மாதம் தை 26ஆம் நாள், இன்று சனிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் இறைமாட்சி, குறள் 384. அரண் இழுக்காது அல்லவை நீக்கி மரண் இழுக்கா மானம் உடையது அரசு. தெளிவுரை: ஆட்சி முறைக்கு உரித்தான அறத்தில் தவறாமல் அறம் அல்லாதனவற்றை நீக்கி வீரத்தில் குறையற்ற மானத்தை உடையவனே சிறந்த மன்னன் ஆவான். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று உங்கள் குழந்தைகளின் வாழ்க்கை தொடர்பான எதிர்பார்ப்பு, ஆசை, கனவுகள் என்று இருப்பீர்கள். பெண் தோழிகள் வழியாக தேவையற்ற அவப்பெயர்களையும் மன உளைச்சலையும் சந்திக்க இருப்பதால் கவனம் கொள்ள வேண்டும். உதவி செய்ய போய் கெட்ட பெயர் மற்றும் சங்கடங்கள் தான் ஏற்படும். குடும்பத்தில் கணவன் மற்றும் கணவருடைய குடும்பத்துடன் கருத்து வேறுபாடு தோன்றும். இன்று உங்களின் விகடகவி பேச்சுக்களின் மூலம் நீங்கள் அடையாளப்படுத்தப்படுவீர்கள். வீட்டில் நடக்கும் சொத்து பிரச்சனை சிறிது பேசித்தான் பாருங்களேன், நிச்சயம் ஒரு முடிவுக்கு வரும். பெண்கள் தங்க நகை சேர்ப்பதில் ஆர்வம் காட்டுவீர்கள். சேர்த்தவற்றை கூட பாதுகாக்க அதிக கவனம் செலுத்துவீர்கள். பொதுப்பணியில் ஆர்வம் மிகுதியால் அடுத்தவர் வேலையை இழுத்து போட்டுக்கொண்டு செய்வீர்கள் பலரும். வீடு மனை வாங்க முன்பணம் கொடுத்ததோடு சரி, அதை தனதாக்கி கொள்ள முடியவில்லை. காலங்கள் மாறி தற்போது கையில் காசும் வந்து நின்று போன செயலுக்கு உயிர் கொடுத்து இடத்தை கிரயம் பண்ணுவீர்கள். பெண் கிடைக்காமல் தள்ளிக்கொண்டே போன திருமணம் கைகூடும் என்று சிலருக்கு வெளிநாட்டில் உள்ள பெண்ணாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அங்கேயே PR வாங்கி தந்து அங்கேயே செட்டில் ஆவீர்கள். உங்கள் நண்பர் அவரும் அவர் மனைவியும் கூட வெளிநாட்டிற்கு செல்ல இருப்பதால் தங்கள் மகளை படிப்பு காரணமாக தாத்தா பாட்டி வீட்டில் விட்டு செல்ல இருப்பதாக உங்களிடம் இன்று சொல்லுவார். சிலர் தகுதி மற்றும் வயதுக்கு மீறிய நட்பு வட்டாரத்தில் பழகுவார்கள் என்று. சிலருக்கு ஆன்மீக பெரியவர்கள் மெத்த படித்தவர்களுடன் பழக்கம் கிடைக்கும். உடற்பயிற்சி சாதனங்கள், உபகரணங்கள் விற்கும் வியாபாரிகளுக்கு ஏற்றமிகு காலம். நல்ல வருமானமும் கூடும் காலம் இது. அன்றன்று விற்று தீர்க்கும் மளிகை, காய்கறிகள், கீரைகள் மற்றும் ரோட்டோரம் உணவு தயாரித்து விற்பனை செய்பவரின் தொழில் சற்று குறைவாகத்தான் இருக்கிறது. சிறிது நாட்களில் சரியாகும்.
இன்று நீங்கள் அம்மன் கோயில், cinema theatre, beauty parlour, showroom, textiles, திருமண மண்டபம், ஆடம்பரமான வீடுகள், தோட்டம், பெண்கள் கூடும் இடங்கள் இப்படியாக நிச்சயம் சென்று வருவீர்கள். இன்று ப்ளூ மற்றும் சிவப்பு நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.